Welcome P T N cinema. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் எப்போ திரைக்கு வரும், எப்போ திரைக்கு வரும், பாட்டு எப்போ, ட்ரெய்லர் எப்போன்னு சொல்லி எல்லாரோட ரசிகர்களும் மற்ற எல்லோருமே கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நிச்சயம் இந்த மாதம் திரைக்கு வர இருக்கிறது. ட்ரெய்லரும் வெளியிடுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த ட்ரெய்லரும் கட்டாயம் இருக்கும். படத்தோட கான்செப்டை பொறுத்த வரைக்குமே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு நடிச்சிருப்பாரோ அதே மாதிரி படைத்தலைவன் யு அன்பு இயக்கத்தில் வெளிவந்த அன்பு சூப்பரான டைரக்டரியாக நல்ல படம் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தில் பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் யானை பாகனாக நடிக்கிறாரு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹிட்டை கொடுக்கும். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா புதுமுகங்கள் பலர் நடிச்சிருக்காங்க, பழைய நடிகர்கள் எல்லோருமே நடிச்சிருக்காங்க. கஸ்தூரி ராஜா போன்ற பலர் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் வெங்கட் போன்றவர் இயக்குநர்கள் எல்லோருமே இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இளையராஜா இசையில் பாட்டு பட்டையை கிளப்புற அளவுக்கு இருக்குது. எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. இப்போ என்னென்னா பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள் இப்போ கோட் திரைப்படம் வெளியே வந்தது, அதை மாதிரி இருக்க நாட்களில் தான், இல்லைனா அந்த டயத்தில் கொஞ்சம் வெளியிடுற மாதிரி ஹோல்டு பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த மாதம் கட்டாயம் இந்த திரைப்படம் திரைக்கு வருகிறது. ரசிகர்களை, ரசிகர் பட்டாளங்களை எல்லோருமே எதிர்த்து நாம் பொறுத்த வரைக்குமே காத்திருப்போம். ஏன்னா எல்லோரோட எதிர்பார்ப்புமே நம்ம கேப்டன் விஜயகாந்த் மகன் நடித்த திரைப்படம் எப்படி வரும் எப்படி வரும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவு திரைப்படம் நன்றாக வரும். இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஒரு வெள்ளி விழா காண இந்த திரைப்படத்தை நாம் இது பண்ணுவோம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அன்பு இயக்கத்திலேயே மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட திரைப்படங்களும் இந்த திரைப்படம் இந்த திரைப்படம் பல இடங்களில் எடுத்திருக்கிறாங்க, பல காடுகளிலுமே. அது மாதிரி நமது சண்முக பாண்டியன் நடிப்பு அற்புதமாக நடிப்பு நடிச்சிருக்கிறாரு. இதில் இப்போ எல்லோரும் கேட்குற கேள்வி தான் பாட்டு எப்போ, படம் எப்போ வரும் அப்படிங்கிறது. இந்த திரைப்படம் செப்டம்பர் கடைசி தேதிக்குள்ளே இருபத்தஞ்சுக்குள்ளே இந்த திரைப்படம் வெளிவரப்போகிறது. ட்ரெய்லரும் வெளியிட போகிறாங்க இந்த வாரத்துக்குள்ளே. நம்ம அதனால் கொஞ்சம் காத்திருப்போம். இப்போ தான் அந்த திரைப்படம் பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் வெளியே வந்திருக்குது. சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் அந்த டயத்தில் இறக்குவாங்க. இந்த வருடத்துக்குள்ளே வெளியிருக்க திரைப்படங்களில் வேட்டையன் போன்ற பல திரைப்படங்கள் இருக்குது. அதில் நம்ம படைத்தலைவன் திரைப்படம் தான் இந்த செப்டம்பர் மாதத்தில் வெளிவரும்னு சொல்லி அன்னைக்கு கேப்டன் பிறந்தநாள் தினத்திலே வெளியிட்டாங்க. அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா கோட் திரைப்படமும் வருதுனால கொஞ்சம் காலதாமதங்கள் இருக்குது. இந்த நான்கு வாரங்களிலே குறிப்பாக அந்த செப்டம்பர்லேயே படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வருகிறது. கேப்டனுக்கு எப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் அந்த டயத்தில் சட்டம் ஒரு இருட்டறை இருந்ததோ அதே போல் படைத்தலைவன் இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக அமைஞ்சிருக்கு இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் அவர்களுக்கு நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மற்ற நடிகர்கள்லாம் ஐயோ யானை படம் எல்லோரும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. இந்த கதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் படத்தை பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா நடிச்சிருக்கிறாரு. இவரோட நடிப்பை பொறுத்த வரைக்குமே ஃபைட்டுக்கும் நல்லா எஃபெக்ட் போட்டிருக்காரு. ஃபைட்லேயும் பார்த்தீங்கன்னா புதுமுகங்கள் எல்லாருமே அறிமுகப்படுத்திருக்காரு. இவர் பல விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் இந்த திரைப்படம் நமக்கு வெளியே வரணும்னு சொல்லி இப்போ ரசிகர்கள் ரொம்ப கொந்தளிக்கிறாங்க. ஐயோ படைத்தலைவன் எப்போ வரும், எப்போ வரும், எப்போ வரும்.
கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. கேப்டன் மறைந்துட்டார், ஷூட்டிங் எடுக்க முடியல, அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காலங்கள் போயிட்டே இருந்தது. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்லா பண்ணியிருக்கிறாப்புல. அவர் ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு இதுவுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கிறாரு படைத்தலைவனில் நமது சண்முக பாண்டியன் அவர்கள். டைரக்டர் அன்பும் பார்த்தீங்கன்னா அவர் சாதாரண ஒரு டைரக்டரால் மற்ற எல்லா நடிகர்களையும் வச்சு எடுத்துக்கிறாரு. இப்போ நமது கேப்டன் விஜயகாந்த் அவருமானம் வச்சு படைத்தலைவன் பண்ணது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஒரு வெளி விழா காணும். சீக்கிரம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த வாரத்துக்குள்ளே ட்ரெய்லர் வெளிவரும். படமும் திரைக்கு வர்றதுக்கு டேட்கள் கரெக்டான டேட்கள் அப்டேட் கொடுப்பாங்க. எல்லோரும் எதிர்பார்ப்பு செப்டம்பர் பதினாலு வந்தால் நல்லா இருக்கும்னு நம்ம கேப்டன் அவர்கள் கட்சி ஆரம்பித்து அந்த மாநாடு நடத்தப்பட்ட மிக பிரமாதமான நாள். அந்த நாளில் வந்தால் கூட நல்லா இருக்கும்னு எல்லோரோட நோக்கமும் இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் எதிர்பார்த்து கொண்டே இருப்போமே. கட்டாயம் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் நடிப்பில் உருவாகிற படைத்தலைவன் கட்டாயம் நமக்கு வெளிவரும். நாம் பார்த்து ரசிப்போம். திரையரங்கில் நம்ம கொண்டாடுவோம். கேப்டனுக்கு எப்படி ரசிகர்கள் கொண்டாடுமோ அதுபோல் கேப்டன் ரசிகர்கள் இவர்களை கொண்டாடுவார். நல்ல பிளாட்ஃபார்ம் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக வெள்ளி விழாக்கான நாம் இறைவனை பிரார்த்தி.